இனிமே படத்தை பார்த்து வாங்காதீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கடல் எண்ணெயான்னு படிச்சு பார்த்து வாங்குங்க.
கடலை எண்ணெயில் number one Mister Gold hundred percent கடலை எண்ணெய்.
காதலர் தினம் oh Maria song was my first. ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போனோம், அங்கே கேட்டாங்க நாலு பேர், நீங்கள் ஓ மரியாவில் நடிச்சிருக்கீங்கன்ட்டு.
Wow.
I was shocked.
இறக்கை எதற்கு பறந்தோடலாம், இருக்கும் இடத்தை மறந்தாடலாம்.
ஆடியெல்லாம் அவர் வாய்ஸ் கேட்குறதே வந்து சூப்பராக இருக்கும். என்ன டேனி எப்படி இருக்கீங்க? நான் Madhavan பேசுகிறேன். என்ன விசேஷமா? சூப்பராக நடிக்கிறையா, நல்ல டான்ஸர், கொஞ்சம் கற்றுக்கிட்ட டான்ஸ் அப்படின்னு. I never learned cinema, I never learned dialogue delivery, I never learned expressions. Vivek sir எனக்கு ஃபுல்லாக கிளாஸ் எடுத்து கற்றுக் கொடுத்தாரு.
வாவ்.
ஸோ Vivek Sir வந்து எனக்கு க்யூ கொடுப்பாருங்க, காலில் நடிச்சிட்டே இருப்பார். என்னை வந்து அப்படி கொஞ்சம் அப்படி நச் பண்ணுவார். அது நச் பண்ணாதான் என்னோட க்யூ, நான் பேசணும்.
டேய், ரெண்டு வருஷம் முன்னாடி நீ என்ன பண்ணி தெரியுமா?
இதே பிராண்டு தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்.
அந்த வடபழனி கோயில் வாசல் வெளியோ கண்ணு தெரியாத பிச்சைக்காரன் தட்டுல இருந்து டெய்லி ரெண்டு ரூபாய் திருவல்ல நீ எனக்கே வா.
ஆ. யா, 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 யா.
ஸோ நான் இங்கே சென்னையில் இருந்தேன்.
Aha.
நான் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அந்த நியூஸ் வந்தது, விவேக் சார் பாஸ்ட் அவேன்ட்டு.
Is no more, right?
நான் உடனே பர்மிஷன் கேட்டு வந்துட்டேன். ஃபேஸை பார்த்தேன். It was a sad dis dis demises. And என் பையன் விஜய் சார் வந்து கை தட்டுறான்.
Ah.
என் ஒய்ஃப் வந்து vijaysethupathy சார் வந்து கை தட்டுறாங்க. நானும் பார்த்துட்டு இருக்கேன். நானும் ஒரு ஆர்டிஸ்ட் தானே.
ம்.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
India Glitz presents கற்றது சினிமா வித் ருக்ஷாந்தில் இன்னைக்கு என் கூட இருக்க கெஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா, நம்ம வந்து ஒரு டீப் டவுன் the ஒரு மெமரி லேன்குள்ளே போக போகிறோம். நிறையா நேரங்கள் வர நம்ம பார்த்துருப்போம், படங்கள்லையும் பார்த்துருப்போம், சாங்ஸ்லேயும் பார்த்துருப்போம். பட் இப்போ நான் அவரை பார்க்கும்போது ஒரு பயங்கர வில்லனாக இருக்காரு. But a very very gentle soul at heart. என் கூட இப்போது ஆக்டர் டேனி இருக்காரு.
Thank you.
Hi Danny bro.
Hi hi brother, எப்படி இருக்கீங்க? Nice to see you.
I'm good I'm good. Yeah yeah. அதாவது உங்களை ஒரு யோயோ காயா பார்த்துருப்போம் நாங்கள் ஃபிலிம்ஸில், இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நீங்கள் டெரிஃபிக்காக இருக்கீங்க பார்க்குறதுக்கு. அதாவது அப்பியரன்ஸில் மட்டும்தான்.
Thank you thank you thank you.
எப்படி இருக்கு ஆக்சுவலாக வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்குறேன் அப்படிங்கிற போது எதுலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ ஹவுஸ் it going? உங்களோட லைஃப் இப்போ எப்படி இருக்கு? பெங்களூர்ல செட்டில் ஆகிட்டீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ எப்படி போயிட்டு இருக்கலாம்?
சூப்பராக போயிட்டுருக்கு. First and foremost, thank you for this wonderful interview and thank you for all of you. And நம்ம இந்தியா கிளிட்ஸோட வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். You guys are very powerful and நீங்கள் இல்லைன்னா நாங்கள்லாம் கிடையாது. ஸோ ரஜினி சாரே சொல்லிட்டாரு, என்ன வாழ வைக்கும் தெய்வம் அப்படின்ட்டாரு. பாரதி ராஜா சார் வந்து என் இனிய தமிழ் மக்களே சொல்லிட்டாரு. ஸோ மக்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட வணக்கம் and God bless you all. Yeah,
Chennai அப்படிங்கிற ஒரு லேண்ட் வந்து it's land of opportunities. அது அப்படி தான் நான் பார்க்குறேன்.
yes yes. ம்
டேனி வந்து எப்படி பார்த்தாரு சென்னை அப்படிங்கிற இந்த சிட்டியை?
நான் பேசிக்லி வந்து எனக்கு Chennai போய் நடிக்கணும், it is a industry of film இண்டஸ்ட்ரியெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரில.
ம்
அது நீங்கள் சொல்லும் போது நான் வந்து யோ யோ ஜாலி பாய் தான். அங்கே வந்து எங்கே மியூசிக் இருக்கோ அங்கே டான்ஸ் ஆடுவேன்.
ஆ Okay
So we had this club club culture பார்த்தீங்களா, பெங்களூர் வந்து it's a club culture.
ரைட்.
அங்கே வந்து நம்ம டைரக்டர் கதிர் வந்தாருங்க.
ம்
அவர் வரும்போது he loves music, he loves party, he loves new face, he loves colourful things. அப்போது வந்து நான் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன் ஒரு ஒரு டிஸ்கோடேக்கில். அப்போது ஃப்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் ஒரு ஆஃபர் பண்ணார், என் படத்தில் நடிக்கிறீங்களான்னு சொல்லி. So we just become friends, we become friends. அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஸோ அதில் வந்து he got a good link for me. அதில் ஃப்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் காதல் காதலர் தினம், Oh Maria song was my first break.
யாருனாலும் மறக்க முடியாது அந்த அப்பியரன்ஸை.
ஆமாம்மா, அது மறக்கவே முடியாது. அது வேற இல்லை.
It has become iconic. Yeah, definitely.
Yes yes it is it is. இப்போ கூட பாருங்கள், நேற்று I came from பெங்களூருக்கு, பெங்களூர்லேருந்து வந்தேன். ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போனோம். அங்கே கேட்டாங்க நாலு பேர், நீங்கள் ஓ மரியாவில் நடிச்சிருக்கீங்கன்ட்டு.
Wow,
I was shocked, I was so happy. So yes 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 after long time.
even after so many years. Hmm
So அந்த படம் வந்து பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. A R Rahman sir combination, Rambha madam and Kunal, Sonali Bendre, it is amazing, great opportunity. And thanks to Kadir sir for giving me this opportunity. Yes.
right, okay, super. So அப்படி கிக் ஸ்டார்ட் ஆகி நீங்கள் வந்து நிறைய படங்கள் அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பிச்சீங்க இல்லையா? அண்ட் மோஸ்ட் மெமரபிள் ஃபிலிம் அப்படின்னா எல்லாரும் வந்து சொல்றது டிஃபால்ட்டாக வந்து it's Minnale.
Yes yes yes
So you are one of the friends of Madhavan in that film.
yes yes.
So எனக்கு அந்த படம் பற்றி நிறைய பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். So mean how was it for you to act in in that project?
It was it was a great uh, experience for me. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அதில் வந்து லெஜெண்ட் நாகேஷ் சார் இருந்தார்.
Ah, wow,
beautiful actor. அவர் தான் வந்து எனக்கு சினிமாவே ஒரு கற்றுக் கொடுத்த ஒரு குருநாதராக இருக்கு.
amazing.
Is just set because நாங்கள் அடிக்கடி நிற்போம். அந்த ஒரு சேர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கலர் சேர், கேமரா வைப்பாங்க. அதில் நான் உக்காந்துட்டு இருந்தேன். என்னை கூப்பிட்டு சொன்னார், அதில் நீங்கள் உக்காரக்கூடாது, because that is where the camera stands, that is where they capture you, that is where they make you look beautiful. உங்களை வந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்டாக காமிக்கிறது camera stand. So these are the family of camera.
Hmm
Stand மேலே உக்காருதீங்க, don't put your back on the stage அப்படின்னு இது கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் கேட்டேன் அவர்கிட்ட, சார் எனக்கு கேமரா ஆக்ஷனாக ரொம்ப நர்வஸாக இருக்குது. ஏன் he told me very well, நீங்கள் வந்து நடிங்க, you're an artist, you you have come you to act. நீங்கள் கேமரா இருக்குது, எல்லாம் இருக்காங்கன்னா நீங்கள் பயப்படாதீங்க, you just do what you have to do அப்படின்னு அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு. ஸோ அவர் வந்து I'm really really happy. Gautham sir, extraordinary director, beautiful.
wow, that's his first film இல்லையா?
Yes yes yes, beautiful.
யா. ம் ம்
And நம்ம Harris Jayaraj also music beautiful.
wow,
Our Ramya, sorry Reema Sen, Reema Sen and Maddy Maddy எல்லாம் அவர் வாய்ஸ் கேட்குறதே வந்து சூப்பராக இருக்கும்.
Reema Sen.
அவர் வந்து is a military background, is an army officer.
yeah.
So அவருக்கு டிசிப்ளின் தான் ஃபஸ்ட்டு.
ம் ம் ம்
கரெக்ட் டைமில் அங்கே இருக்கணும். கரெக்ட் டைம் வந்துடுவார், ஆனால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பார் அவர்.
ஸோ நாங்கள்லாம் பேசுவோம். And he also taught me lot.
Right.
Maddy voice எல்லாம் பயங்கரம் வேறு லெவல். ஹலோ ஹாய் Madhavan பேசுகிறேன் அப்படி அப்படின்னு சொல்லுவார்.
ஓ ஓ
Yes, is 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 great. நான் கொஞ்சம் அவர் கூட இருந்து இருந்து எனக்கு வந்து டைலாக்ஸ் எல்லாம் வந்து, என்ன டேனி எப்படி இருக்கீங்க, நான் Madhavan பேசுகிறேன், என்ன விசேஷமா, சூப்பராக நடிக்கிறையா, நல்ல டான்ஸர், கொஞ்சம் கற்றுக் கொடு டான்ஸ் அப்படின்னு.
அது அந்த இதுதான் கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு. Right right okay.
நான் சொன்னேன், சார் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தா எனக்கு டான்ஸ் மறந்துடுவேன் சார், அது தெரிஞ்ச விஷயம் தான், எனக்கு டான்ஸ் தெரியாது அப்படின்னு. Is is not a great dancer, but is an amazing guy.
Dancer, yeah yeah. நிறையா மொமெண்ட்ஸ் நடந்திருக்கும் அந்த இடத்துல. லைக் வந்து எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக தான் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க இல்லையா அந்த படத்தில்?
ஆமாம்,
ஸோ ஒரு அன்ஃபர்கெட்டபிள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னா எதை சொல்வீங்க மின்னலையில் நடந்தது?
விவேக் சாரோட விவேக் சாரோட ஆமாம் ஆமாம் எஸ் எஸ் விவேக் சாரோட தான் அந்த பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்.
வா, நான் அடுத்து அவரை பற்றி கேட்க வந்தேன், பட் நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க. எஸ்.
நான் வந்து எனக்கு I never learn cinema, I never learn dialogue delivery, I never learn expressions, I never learn counter dialogues.
ம் ம் ம்
ஒரு ஃபைட்டிங் சீன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஹீரோவை அடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி ரியாக்ஷன் பண்ணோம், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே இல்லை. விவேக் சார் எனக்கு ஃபுல்லாக கிளாஸ் எடுத்து கற்றுக் கொடுத்தாரு.
வாவ்.
அவர் சொன்னார், நாங்கள்லாம் நடிக்கும் போது இருந்து பாருன்னு சொன்னார். நான் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக அங்கே இருப்பேன், ஸ்பாட்டில் இருப்பேன். ஸோ கவுண்டர் டைலாக்ஸ் இப்போ நீங்கள் பேசிட்டு நான் பேசிட்டு இவர் பேசணும் எல்லாம் பேசணும், எனக்கு அந்த டைமிங் எடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு எனக்கு Tamil அவ்வளோ புரியாது.
Okay, right
So I don't know what they're speaking, what is the content, what is the meaning. So Vivek sir வந்து எனக்கு க்யூ கொடுப்பாருங்க, காலில் நடிச்சிட்டே இருப்பார், என்னை வந்து அப்படி கொஞ்சம் அப்படி நச் பண்ணுவார். அது நச் பண்ணால் தான் என்னோட க்யூ, நான் பேசணும். I have to, நான் எதுக்கு பேசுகிறேன் என்னத்துக்கு பேசுகிறேன் எனக்குமே புரியாது, ஆனால் பேசுவேன். அவர் அது வந்து நாங்கள் வந்து மனப்பாடம் பண்ணுவோம் by heart.
right.
So Vivek sir எனக்கு கற்றுக் கொடுப்பார், அதெல்லாம் நாங்கள் மறக்க முடியாது.
ஸோ தொடர்ந்து அதுக்கப்புறம் நீங்கள் டும் டும் டும்லையும் அதுக்கப்புறம் சீனுல கூட வருவீங்க இல்லையா?
ஆமாம், எஸ் எஸ்
வந்து அந்த அமெரிக்கன் ரிட்டர்ன் அந்த பாஷ் காயா, எனக்கு தெரிஞ்சு அந்த டைம்ல எடுத்த அந்த எல்லா ஃபிலிம்ஸ்லையும் டிஃபால்ட்டாக ஒரு பாஷ் காயா வர்றது நீங்கள் மட்டும்தான்.
ஆமாம் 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 எஸ் எஸ் நைன்டிஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம், முடியெல்லாம் வச்சுட்டு சன் கிளாஸஸ்.
முடியெல்லாம் வச்சுட்டு ஆக்சுவலாக அந்த ஹேர்ஸ்டைல் நீங்கள் அப்போ வச்சிருந்தீங்க, இப்போ இந்த ஹேர்ஸ்டைல நான் வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
தொடர்ந்து விவேக் சார் கூட த்ரூ அவுட்டாக நிறைய ஃபிலிம்ஸில் ட்ராவல் ஆனீங்க. அவரோட லாஸ்ட் டேஸில் அவர் கூட நீங்கள் டச்சில் இருந்தீங்களா?
ம்
லைக் வந்து எப்படி இருந்தது உங்களுக்கு? ஒரு டைமில் நீங்கள் கம்ப்ளீட்டாக பெங்களூர் போயிட்டீங்க. So how was it for you?
ஆமாம். எனக்கு வந்து சி டும் டும்ல வந்து அதை I just tell that story how I got in Dum Dum Dum.
Yeah yeah okay.
So நாங்கள் வந்து மின்னலில் ஷூட்டிங் போகும்போது I was sleeping in the car.
ம்
என்னோடய பிக்கப் காரில் வந்து ஒரு மூணு பேரை பிக்கப் பண்ணுவாங்க, என்னோட கோடம்பாக்கம் pickup. So I was just going there and அதில் பார்த்தீங்கன்னா சடனாக கார் ஸ்டாப் ஆகிடுச்சு. தென் நான் வந்து லொக்கேஷன் வந்துடுச்சுன்னு, ஈசிஆர் வந்துடுச்சுன்னு நினச்சேன். என்னடா இவ்வளோ சீக்கிரம் வந்துடுச்சு ஈசிஆர்னு பார்த்தா இல்லை, இது மணி சாரோட ஆஃபீஸுன்ட்டு.
ம் Okay.
So I just saw white colour building. I was very happy to see Mani Ratnam sir office. So I just said okay fine, நம்மளும் ஒரு சார் நடிக்கணும், வந்து மீட் பண்ணலான்னு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஆஃப்டர் கப்புள் ஆஃப் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கால் வந்ததுங்க, இந்த மாதிரி டும் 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 படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அந்த எஸ், மெட்ராஸ் டாக்கீஸ்லேருந்து நீங்கள் வந்து மேடியோட ஃப்ரெண்டா?
ஆ மெட்ராஸ் டாக்கீஸ் ஆஃபீஸ்லேருந்து. வா
ஸோ கூப்பிட்டாங்க. பட் ஆடிஷன் போயிட்டு இருந்துச்சு. Audition also is going on, but நானும் உக்காந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மணி சார் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தார். He just came and was he just came to see என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்துட்டு போய் போகும்போது நான் அந்த டைமிங்கில் வந்து நான் வந்து சிங்க் ஆயிடுச்சு.
ம் ஆ
I don't know what happen, it's a miracle I can think tell you. உக்காந்துட்டு இருக்கேன், எல்லாம் ஆடிஷன் ஆகிட்டு இருக்கு. நான் அப்படி பார்க்குறேன், மணி சார் என்ன பார்க்குறாரு. I was you know how to react, is a legend இல்லைங்களா? ஸோ உடனே வந்து அப்படின்னு சார் சார் வர அப்படின்னு சொல்லும் போது அப்படின்னாரு. Within five minutes he called me. அவர் ஆஃபீஸில் வந்து டேபிளில் முன்னாடி உக்காரல, டேபிள் மேலே உக்காந்தார். So he was very close to me. He was sitting on the table, the chair was there and I was there.
Right.
So he was asking me, okay, uh, then he uh, gave me one check advance of twenty thousand rupees, Madras Talkies. Beautiful இருக்கும். மேடி இங்கே இருப்பார், ஷாலினி மேடம் இங்கே இருப்போம்.
ஆ
ரெட் கலரில் mark, Madras Talkies, twenty thousand rupees advance. That was my great uh, moment.
wow.
<laughs> I got selected, and I do, I need to thank my friend who took me to that uh, office அன்னைக்கு.
So yeah, so talking about Vivek sir, so நீங்கள் த்ரூ அவுட்டாக நீங்கள் அவர் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ அவருடைய லாஸ்ட் டேஸ்லையும் சரி, அதுக்கப்புறம் அவர் கூட நீங்கள் டச்சில் இருக்கக்கூடிய சான்ஸ் உங்களுக்கு கிடைச்சதா?
இப்போது வந்து ரீசெண்டில் பார்த்திபன் சார் படம் ஷூட்டிங்கில் இருக்கும்போது என்னோட அது நல்ல ஒரு டைமிங் தான் சொல்ல முடியும். ஸோ நான் இங்கே சென்னையில் இருந்தேன்.
ஆஹா,
நான் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அந்த நியூஸ் வந்தது, விவேக் சார் பாஸ்ட் அவேன்ட்டு.
is no more, right.
நான் உடனே பர்மிஷன் கேட்டு வந்துட்டேன். நாங்கள் கேளம்பாக்கமில் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ
ஸோ கேளம்பாக்கம்லேருந்து அவரோட வீடு பார்த்தீங்கன்னா one and half two hours. And it was corona டைமில் வந்து கொஞ்சம் பீக்காக இருந்தது.
பீக்காக இருந்தது, right.
Yeah, not everybody put vaccine. அப்போ வந்து எல்லாம் யோசிச்சாங்க போகலாமா பப்ளிக் இது.
ம் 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 ம்
ஸோ நான் வந்துட்டேன். I came from the shooting spot. அவரோட லாஸ்ட்டு you know ஃபேஸை பார்த்தேன். It was a sad dis dis demises. And நம்ம இவருக்கு தான் thanks சொல்லணும். அந்த மயில்சாமியோட பையன் அவங்கெல்லாம் வந்து டேனியனா வாங்க வாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் பயங்கர கூட்டம். I looked at his face for the last time and I thank you sir. எல்லாரையும் சிரிக்க வச்சு ரொம்ப க கற்றுக் கொடுத்தீங்க எனக்கு, thanks சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து வந்துட்டேன். So it was a great loss for the entire film fraternity. It was a quick loss. ரொம்ப சீக்கிரமாக இருந்துட்டார்.
எக்ஸாக்ட்லி, ஆமாம்.
Yeah, but is also my குருநாதர் தான். அவருக்கும் நான் டான்ஸ்லாம் டீச் பண்ணியிருக்கேன்.
ஆ ஏ யா
சின்ன சின்ன சீனுங்க வந்து அந்த கொக்கோ கோலா சீனு கேப் வச்சு இப்படி பண்ணுறது.
கேப் வச்சுட்டு இப்படி ஆடுறது, ஆமாம்.
ஆமாம், அவர் அந்த லெக் மூமெண்ட், ஆ அந்த லெக் மூமெண்ட்டு அது இதெல்லாம் ரொம்ப வந்து நான் டீச் பண்ணியிருக்கேன்.
டுவெல் எல்லாம் ஆடி இருப்பார் இல்லையா? ஆ ஆ ஆ Right.
He loves the way I dance. Stylish டான்ஸர்னு கூடுவார்.
இப்போ வந்து டேனி பார்க்கறதுக்கு ரொம்ப கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக தெரியுறாரு எங்களுக்கு இன் அப்பியரன்ஸ் வைஸ்.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது நிறையா இப்போ இந்த டைமில் நிறைய ப்ரிப்பரேஷன் போயிருக்கும் அவருக்குள்ள. லைக் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இப்போ அவரை பார்க்குறதுக்கும் நிறைய ப்ரிப்பரேஷன் போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்
Like what are you up to now? இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு டேனியுடைய ஒரு பிளான் இருக்கு டேனிக்கு?
ம் இப்போ வந்து பாருங்கள், எனக்கு வந்து பெரிய கேப் வந்துருச்சுங்க.
ஆமாம்.
Almost around fifteen to sixteen years தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய கேப் வந்துருச்சு.
ம் ம்
அதை நான் வந்து ரீகவர் பண்ணணும்.
ரைட்.
அந்த கேப் ஏன் அந்த கேப் வந்ததுனாக்கா because of my marriage. I am not blaming my marriage.
Ah
அந்த மேரேஜ் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா it was a love marriage.
Right.
So எனக்கு வந்து பேக்கப் சரியாக கிடைக்கல. அவங்க சைட்லேருந்து my father in law mother in law didn't back us up.
ம் ம்
My my parents also was in a different zone. So நாங்கள் ரெண்டு பேர் தான்.
ம்
ஸோ வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல நடிக்கும்போது my wife conceived. அவங்க ப்ரெக்னென்ட் ஆகும்போது தான் எனக்கு உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆஹா
Because we need elderly people to support us and we both are இங்கே இங்கே தான் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒண்டியாக தான் இருக்கிறோம்.
yeah ஓகே.
ஸோ அதனால் கொஞ்சம் அட்வைஸ் கேட்டு இங்கே எங்கே அவங்க சொன்னாங்க, டாக்டரே சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளம்பி பெங்களூர் போகணும், உங்கள் பேரண்ட்ஸ் கூட இருக்கணும்னு சொன்னாங்க.
ஆ ம் ம்
அந்த அதில் வந்து தான் ஒரு கேப்.
ரைட்.
ஸோ அங்கே போனேன். அதுக்கப்புறம் she delivered a boy baby by grace of God, he was healthy.
ம்
அதுக்கப்புறம் அந்த பேபியை டேக் கேர் பண்ணணும், அவங்க கூட இருக்கணும்.
ம்
ஸோ அவங்க வந்து மங்களூர் பொண்ணு, நான் வந்து பெங்களூருக்காரன்.
பெங்களூர் பையன்.
ஸோ ஏ பெங்களூர் பையன். ஸோ வீட்டில் வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம். ஸோ நாங்கள் இருந்தே I have to be there, அங்கே இருந்தே ஆகணும்.
ம்
ஸோ அதனால கேப் வந்தது. பட் என்னென்னா I was very happy by teaching dance. Dance class பண்ண ஆரம்பித்தேன்.
ம் ஓகே.
பயங்கர dance classes, seven branches seven branches.
வா.
அதுக்கப்புறம் forty thirty forty fifty sixty students எல்லாம் இருந்தாங்க வேற ஒரு பிரான்ச்சில்.
The branches grew.
Yeah, it grew and it is it பயங்கர ஸ்டூடெண்ட்ஸு.
Yeah, grew. Yeah, yeah, yeah. Mm.
ஸோ அதில் வந்து இன்கம் வர ஆரம்பிச்சிருச்சு.
Okay.
I had a monthly stable income.
Right.
So நான் வந்து ஒரு டான்ஸ் கிளாஸை ரெண்ட் பண்ணாலும் கூட அங்கே வாடகை ஒரு ஆறாயிரம் பத்தாயிரம் கொடுத்தா கூட remaining I had lot of money.
Ah. Mm-hmm.
So end of the day cinema இருந்தாலும் ஒரு காசு தான், இங்கே வேலை வேறு பண்ணாலும் காசு தான். But I was doing my passion டான்ஸில் என்ன, so I was doing that.
Got it. Right.
அதில் ஒரு பெரிய கேப் வந்துருச்சு. சரி, பையன் பெரியவன் ஆகிட்டான், ஓகே ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகிட்டான், இப்போ போய் நடிக்கலான்னு வந்தாக்கா செகண்ட் பையன் கன்சீவ் ஆகிட்டான், ரெண்டாவது பையன்.
ம்
So again was I have to be there. அந்த ரீசைக்கிள் சைக்கிள் ஆகிடுச்சு. ஸோ ஒரு good six to seven. But கேப்பில் வந்து பண்ணேன், ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணேன்.
படங்கள் பண்ணீங்க. ரைட்.
கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், பார்த்திபன் சார் படம் பண்ணேன்.
வசனம் பார்த்திபன் சார் கூட.
அண்ட் அதில் வந்து சின்ன ஒரு பரத்தோட காம்பினேஷன் டான்ஸ் அது முடிச்சுட்டு திரும்ப I went back.
ம் ம்
Kannada படங்கள் ரொம்ப பண்ணேன்.
பண்ண ஆரம்பிச்சிங்க,
டான்சிங் ஸ்டார்ன்ற ஒரு reality show, beautiful reality show, season one.
show பண்ணீங்க இல்லையா?
I'm the only celebrity to repeat in season two.
Season two. ஆமாம்.
ஆமாம், சீசன் டூவில் வந்து என்னை ரிப்பீட் பண்ணாங்க. ஸோ அதில் நல்ல பேர் வந்தது, லோக்கலில் நல்ல பேர் வந்தது, ரெக்கக்னைஸ் கிடைச்சிது கன்ன கன்னடத்தில்.
ரைட் ரைட். அங்கே பாப்புலர் ஃபிகர் ஆகிட்டீங்க லோக்கலி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே பாப்புலர். பட் பாப்புலர் ஃபிகர்னாக்க தமிழோட படங்கள் வச்சு தான் பாப்புலர் ஆன.
வா.
இந்த காதலர் தினம், oh maria song, Minnale, Dum Dum Dum, Seenu, காதல் அழிவதில்லை சிம்புவோட, ஏ நீ ரொம்ப அழகாக இருக்க, அந்த வேல்முருகா வேல்முருகா சீனு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் நடிச்சிருக்கேன் நான், கம்ப்ளீட் பண்ணல.
okay. Right.
அந்த சிரிக்கி சீரத்தன சாங் அந்த ஷோபி Master பண்ணும்போது நான் அங்கே இல்லை.
Okay. Right.
So நான் வந்துட்டேன். ஸோ இதனால வச்சு தான் எனக்கு வந்து ஒரு என்னோட பேஸு தமிழ் படங்கள் தான்.
சூப்பர். ஆக்சுவலாக இப்போ நான் இன்னொரு விஷயம் கூட கேள்விப்பட்டேன், பார்த்திபன் சாரோடைய சிங்கிள் டேக் ஃபிலிமில் you are the part of the film அப்படின்னு சொல்லிட்டு.
ம் yes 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 yeah yeah Thank you.
So it's amazing news to know. We warmly welcome you.
Yes, thank you, thank you.
<laughs> நீங்கள் தமிழ் சினிமாவுக்கு திரும்ப வந்ததுக்கு we really greet you. So அந்த படம் எப்படி இருக்கும், if you could talk about that film?
Yeah, அந்த படம் வந்து எப்படி கிடைச்சதுனாக்கா நான் சொல்கிறேன் பாருங்கள். It's a very divine intervene. இப்போ வந்து என்னென்னா, நான் என் பையன் ஃபேமிலி வந்து படம் பார்க்க போனோம், மாஸ்டர் படம் பார்க்க போனோம்.
Okay,
so master படத்தில் வந்து விஜய் சார் வராரு. அந்த you know Vijay sir வரும்போது ஃபுல் தேட்டரே சத்தம்.
ஆடுறாங்க.
என் பசங்க வந்து கத்துறானுங்க, குதிக்கிறானுங்க, சீட்டி அடிக்க.
ஓ, பசங்களாம் விஜய் ஃபேன்ஸா?
ஆமாம்மா, என் பையன்லாம் விஜய் ஃபேன்ஸுங்க, விஜய் சார் ஃபேன்ஸுங்க.
ஆ, பயங்கரம். Okay, ah
எல்லாம் கத்துறானுங்க. எனக்கு வந்து சந்தோஷம். நான் வந்து அவங்கள பார்க்குறேன், தேட்டரே ஆடுது, விஜய் சார் வந்துட்டார், எல்லாம் கத்துறாங்க.
ah
ஏன் ரெண்டு பசங்க கத்துறாங்க. நான் நினச்சேன் மின்னலே நான் நானும் இது வரும்போது எல்லாம் என்னோட ஃபேன்ஸ் இருந்தாங்க. ஓ மரியா வரும்போது இப்போ வந்து நியூ ஜெனரேஷன் இல்லைங்களா, எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீல் ஆச்சு ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து சரி நம்ம நம்ம வரணுமே ஸ்க்ரீனில் ஒரு ஆசைப்பட்டேன்.
yeah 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 yes yes okay
அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் vijaysethupathy சார் வந்தார், கூட்டம் இன்னும் அதிகம் இதாகிடுச்சு.
ah
என் ஒய்ஃப் தட்ட கை தட்ட ஆரம்பித்தாங்க. படம் எல்லாம் ஆகிட்ட பிறகு நான் யூஸ்வலி கொஞ்சம் உக்காந்துட்டு தான் போவேன், எல்லாம் எம்டி ஆகிடும், கொஞ்சம் பேர் பார்ப்பாங்க, பேசுவாங்க.
ம் ம்
தேட்டரில் நான் சொன்னேன், என் பஸ் என் பெரிய பையன் டால்வின், விஹான், என் ஒய்ஃப் வந்தேன்னா மூணு பேர் உக்காந்துட்டு இருக்காங்க. நான் வந்து I remember white shirt blue jean போட்டிருந்தேன், மாஸ்க் போட்டுட்டு I just went front of them இந்த தேட்டர்.
ah
நான் சொன்னேன், I will come and act once again. நான் திருப்பவும் இந்த ஸ்க்ரீனில் இதே ஸ்க்ரீனில் வருவேன், திரும்பவும் தமிழ் படம் பண்ணுவேன் நான் சொன்னேன்.
வாவ்.
நான் சொன்னேன் பாருங்கள், அது வந்து அப்படியே ஆயிடுச்சு. After twelve after twelve days ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் விவேக் பார்த்திபன் சார் ஃபோன் பண்ணார். டேனி எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க? சார் நான் பெங்களூர் இருக்கேன் சார். இல்லை ஒரு படம் ஷா ஷார்ட் ஒரு சிங்கிள் ஷார்ட் படம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் படத்தில் காஸ்டிங் பண்ணுங்க, என்ன மாதிரியே ஒரு பையனை யாருன்னா பாருங்கன்னாரு. ஸோ சரி சார்ன்னு சொல்லிட்டு அன்றைக்கி மதியானம் வந்து I was just taking rest.
ஆ
என்ன ஒருத்தர் வந்து மீட் பண்ணார், அவர் பேர் சந்துரு.
ம்
என்னை வந்து மீட் பண்ணார். மாஸ்டர் மாஸ்டர் தான் என்னை கூப்பிடுவார். மாஸ்டர் இந்த மாதிரி உங்களை மீட் பண்ணணும், ஒரு ஷார்ட் ஃபிலிம் ப பண்ணியிருக்கேன், எனக்கு அந்த ஷார்ட் ஃபிலிம் பாருங்க அப்படின்னாரு. பார்த்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பிரதர். அவர் வந்து எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆனார் என்னோட விஷனில். சந்துரு வந்து பார்த்திபன் சார் மாதிரி சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் இருக்கிறான்.
ம்
உடனே உன் ஃபோட்டோ அனுப்புன்னு சொன்ன சந்துருக்கு. சந்துரு அமுச்சு விட்டான். நான் பார்த்திபன் சாருக்கு அமுச்சு விட்டு வந்து, நல்லா இருக்கான் பையன், நடிப்பானா சார்? நல்லா நடிப்பான் சார், நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன். லிங்க்கு பாருங்கள், டைமிங். இவன் வந்து என்னை பார்க்குறதுக்கும் சந்துரு வந்து என்னை பார்க்குறதுக்கும் பார்த்திபன் சார் வந்து கரெக்டாக என்ன மாதிரி யாரோ ஒருத்தனை கேட்குறதுக்கும், தென் டக்குன்ட்டு எனக்கு வந்து இமீடியட்லி சந்துருவோட விஷன் வந்ததுக்கும் லிங்க் ஆகிடுச்சு, ஓகே ஆகிட்டான். Chandru is one of the hero படத்தில்.
wow.
Chandru one of the hero. இவங்களுக்கு எல்லாம் இன்ஸ்பிரேஷனுக்கு கேரக்டர் வந்து நான் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன். என்ன மாதிரி ஆகணும்னு ஒரு சின்ன ஒரு இன்ஸ்பிரேஷன். நான் தாசி சொல்ல விரும்பலை, because Parthiban sir அவரோட குரலில் அவரோட ஸ்டைலில் சொன்னால் தான் அந்த படோட கெத்து.
ம்
Very big opportunity and I really thank God for it. நான் என்ன சொல்கிறேன்னா பிரதர், We need to say, we need to speak, we need to speak our on our life. நம்ம வந்து நான் வருவேன், அது வந்து ஒரு ஃபேத்து, ஒரு பிலீவு, ஒரு கான்ஃபிடென்ட்டு, அது நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும்.
ம் It's an hope.
It's a hope. இதெல்லாம் மிக்ஸ் ஆகி நம்ம அந்த கன்விக்ஷனோட சொல்கிறோம்.
Ah
பார்த்தீங்கன்னா என் பையன் விஜய் சார் வந்து கை தட்டுறான், என் ஒய்ஃப் வந்து vijaysethupathy சார் வந்து கை தட்டுறாங்க.
ஆ
நானும் பார்த்துட்டு இருக்கேன், நானும் ஒரு ஆர்டிஸ்ட் தானே, எனக்கு ஒரு அந்த ஆசை இருக்குது.
ம் இருக்கும்.
அப்போ நான் ஃபீல் பண்ணி சொன்ன பிரதர், நானும் இந்த ஸ்க்ரீனில் வருவேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க, நீங்கள் கை தட்ட போகிறீங்க அப்படின்னு சொன்னேன். கரெக்டாக வந்ததுங்க. So our blessings is in our life, is in our tongue. So all the people are வாட்சிங் மீ ரைட் now. இப்போ என்னை பார்த்துட்டு இருக்கேன் வந்து பிரேக்கப்பில் இருக்கலாம், வேலை இல்லாத இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம். Keep telling on your life, நான் வருவேன், ஜெயிப்பேன், I will become a multi millionaire, நான் நடிகை ஆக போகிறேன், நான் சினிமாட்டோகிராஃப் ஆக போகிறேன், நான் ஆர்டிஸ்ட் ஆக போகிறேன், நான் வந்து வீடு கட்ட போகிறேன், சொந்த வீடு. சொல்லிட்டே இருங்க, அது ஆகும். அது you bless your life, it will happen.
ஆ
நீங்கள் சொல்லிட்டே இருங்க. நான் சொன்னேன் பிரதர், நான் சொன்னேன். ரொம்ப பேர் கேட்பாங்க, இதுக்கு முன்னாடி ஏன் சொல்லலை? அந்த சுச்சுவேஷன் அமையல, ஒரு மாஸ்டர் மாதிரி படம் அமையல, என் பையன், என் செகண்ட் பையன், ஒய்ஃப் அங்கே நம்ம ஃபேமிலியை பார்க்கல, அந்த சுச்சுவேஷன் அமையல, கரெக்டாக அமைஞ்சது. நான் சொன்னேன், அது ஆயிடுச்சு.
என்ன சொல்லி முடிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. நான் வரும்போது நிறைய கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வந்தேன். பட் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த ஃப்ளோலேயே போயிடலாம், ஏன்னா நீங்க பேசுறது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஸோ that அதுலேயே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்தது.
Yes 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 thank you, thank you.
Thank you very much for your time and you are so kind. நான் நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, because பெங்களூர்ல இருந்து நாங்கள் கேட்டோம் அப்படிங்கிறதுக்காக சென்னை சென்னைக்கு உங்கள் ஃபேமிலியை கூட்டு வந்துட்டீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
So just for this interview அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் எங்களுக்கு.
Yes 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 ம் thank you, thank you so much, thank you.
So I wish you all well sir for all your future projects and definitely உங்களை யாரும் மறக்கல, நீங்கள் திரும்ப வாங்க.
Yes,
We are always here to welcome you.
கட்டாயமா. Thank you, thank you so much for this opportunity.
<laughs>
என்னோட ரீஎன்ட்ரிக்கு நீங்கள் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். என்னோட ரீஎன்ட்ரி தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு உங்களோட ஹெல்ப்பிங், உங்களோட ப்ரேயர்ஸ், உங்களோட பிளெஸிங்ஸ் இருந்தால் தான் நான் வந்து திரும்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பேன். Thank you so much.
இனிமே படத்தை பார்த்து வாங்காதீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கடல் எண்ணெயான்னு படிச்சு பார்த்து வாங்குங்க.
கடலை எண்ணெயில் number one Mister Gold hundred percent கடலை எண்ணெய்.